சார், இந்த கம்ப்ளைண்ட்டு எத்தனை நாளாக இருக்குது இந்த iduppu Vali?
இது ஒரு வருஷம் மேலே இருக்குது சார்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
டிரைவராக இருக்கேன்.
Okay okay okay. எந்த ஊரில்?
சிங்கப்பூரில்.
ஓகே. இப்போ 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 வந்ததுக்கே இப்போ எப்படி இருக்குது?
கொஞ்சம் பரவாயில்ல.
Okay. Relax. Relax, relax. ஓ, முட்டியில் சொடக்கு விழுந்துச்சா? காலை நேரம் தூக்குங்க பார்ப்போம். ஃப்ரீயாக இருக்கா?
ம், கொஞ்சம் பரவாயில்ல.
ஃப்ரீயாக இருக்கு. Okay, right. காலை மடக்குங்க, மடக்குங்க.
சவுண்டு வருது.
ஓகே, இந்த காலை மடக்கிங்க. இந்த காலை நல்லா நீட்டிக்குங்க. நீட்டுங்க, மண் ஃபுல்லாக ஃபுல்லாக நீட்டுங்க இந்த காலை. Okay, relax, relax, relax. Okay, அப்படியே காலை அதே மாதிரி மடக்கிடுங்க. அப்படியே ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். டைட் வைக்காதீங்க, டைட் வைக்காதீங்க. இப்படி ரிலாக்ஸா. நீங்கள் எந்த டைட்டும் கொடுக்கக்கூடாது.
ஆ.
ஆ, right, relax. இந்த ஓகே ஓகே, அப்படியே இருங்க. Relax, relax. Okay.